தங்க வரதராஜன், பிரதமர் வந்து மத ரீதியாக பேசுகிறார். ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு எடுத்து கொடுத்து விடுவார்கள் ராகுல் காந்தி காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் என்று பேசுகிறார். இன்னொரு பக்கம் ஹஜ் பயணத்தில் வந்து பணக்காரர்கள் மட்டுமே போய் கொண்டிருந்ததை எல்லாருக்குமாக மாற்றியது, பெண்கள் போவதற்கான வழிவகை செய்தது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் என்றும் பேசுகிறார். இதை எப்படி பார்ப்பது
மன்மோகன் சிங் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு அனைத்து திட்டத்திலையும் முதலுரிமை அதை கொடுக்கணும் அப்படின்னு பேசினது உண்மையா இல்லையா? அதை பத்தி வெட்டி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பேசினார்.
சார்? நீங்க மைக்கை கொஞ்சம் பக்கத்துல வச்சு பேசுங்க சார். மைக்கு ஆடியோவை கொஞ்சம் பக்கத்துல வச்சு பேசுங்க. ம்,
கேக்குதாமா? கேக்குதா?
கேக்குது கேக்குது.
அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுல மன்மோகன் சிங் அவர்கள் மத்திய அரசாங்கத்துடைய அனைத்து திட்டங்களும் வந்து முதல்ல வந்து இஸ்லாமியருக்கு போகணும்னு சொல்றாங்க. இதுதான் பிரதமர் என்ன சொல்றாரு, இது வந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சில விட்டு கொடுத்ததை வச்சு மேற்கோள் காட்டி ரெட்டி ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த இந்த இது வந்து ஒரு மதவாத அரசியல காங்கிரஸ், பிரிவினைவாத அரசியல காங்கிரஸ் எடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. உதாரணம் சொல்றேன், அதே மன்மோகன் சிங் அந்த நேஷனல் கவுன்சில் மீட்டிங்ல பேசி முடிச்சிட்ட பிறகு
இல்ல, மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி ஆறுல முழுவதுமாக என்ன சொன்னார் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல அவர் ஓபிசியை சொல்கிறார், பட்டியலினத்தை சொல்கிறார், பழங்குடியினர்களை சொல்கிறார், எல்லாவற்றையும் சுட்டி காண்பித்து இவர்கள் எல்லோருக்கும் பகுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான்.
இல்ல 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 அதை நான் இல்ல வாரம் மேடம் இல்ல அவ இல்ல
இல்லாதவர்கள்ட்ட பகுத்து கொடுக்கறேன்னு சொல்றது வந்து பிரிவினைவாதமா எப்படி மாற்ற முடியும் அதை?
இல்ல அதுதான் சொல்றேன். இப்ப நீ பேசினாரு சொன்னீங்கன்னா பேசினாரு பேசுற பிறகு அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல போடுதலுக்குரிய நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தார். என்ன, மாநிலத்தில் உள்ள கல்வி நிறுவனங்கள் ஆஹ் இடஒதுக்கீடு, கல்வியில இடஒதுக்கீடு கொடுக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தார். அந்த சட்டத்துல திருத்தம் பண்ணாரு பாருங்க ரெண்டாயிரத்தி ஆறுல. என்னன்னா சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கெல்லாம் அது விதிவிலக்கு கொடுக்குறாங்க. அதுதான் சொல்றாங்க, இவர்கள் நோக்கம் என்பது ஒரு ஒரு ஜாதியா அரசியல் செய்து சிறுபான்மையில வாக்கு வாங்க வைப்பதற்காக இவர்கள் மத ரீதியாக பிழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மக்கள் ஆஹ் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை அந்த இடத்துல பேசுறார்.
இல்ல எடுத்துட்டு போய் அதாவது தாலி முதற்கொண்டு உங்களுடைய தாலி கூட மிஞ்சாதுன்னு பேசுறதுங்கிறது அதீத விமர்சனம் இல்லையா?
ஒண்ணு. அடுத்தது
இன்னொன்று, அப் இல்ல முதலில் மன்மோகன் சிங் அப்படி பேசினாரான்னு ஒரு கேள்வி.
இல்ல மேடம்
இன்றைக்கு சமீபத்துல தான், கடந்த மாதம் தான் மன்மோகன் சிங் வந்து ஓய்வு பெற்றார் சார்.
பேசினார்.
முழு டாக்குமெண்ட் இருக்கு சார். முழு டாக்குமெண்ட்ல இருந்து ஒரு லைனை மட்டும் எடுத்து பேசினார்னு நம்ம எப்படி பேச முடியும்? இன்னொன்று, கடந்த மாதம் தான் அவர் ஓய்வு பெற்றார். மாநிலங்களவை உறுப்பினராக இத்தனை ஆண்டு காலம் இருந்து கடைசியாக நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பன்று கூட வந்து தன்னுடைய வாக்கை செலுத்திவிட்டு நாடாளுமன்றத்தில் பிரசன்ட் ஆயிட்டு இப்பதான் ஓய்வு பெற்றார். ஒரு ஓய்வு பெற்ற அரசியல் தலைவர் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பேசியதை இன்றைக்கு பேசுபொருளாக்குறது, அவர் பேசினார் என்ற வாதத்திற்கே வைத்துக் கொண்டோம் என்றால் அது எதை எதன் அடிப்படையில் பேசுபொருளாகிறது?
அதாங்க, அதாவது இன்னைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே அப்படித்தான் அவங்க குறிப்பிட்டதையும் அதையும் ஒப்பிட்டு அதை பேசியிருக்காங்க.
தேர்தல் அறிக்கையில் அவங்க அப்படி சொல்லவே இல்லையே.
அன்றைக்கே அது இல்ல அவங்க
இப்ப கூட அருணன் கேட்டாரே, கார்கே கேட்கிறாரு இல்லையா, எங்க சொல்லியிருக்கோன்னு சொல்லுங்கன்னு கேட்கிறாரு.
அவங்க சார் அவங்க தேர்தல் அறிக்கையில அவங்க நோக்கத்தை பிரதமர் பிரதிபலிச்சிருக்கிறார். இதுல அவங்க என்ன மூடி மறைச்சு வேணாலும் பேசலாம். தேர்தல் அறிக்கையில அவர்கள் சிறுபான்மை வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காக பெரும்பான்மை மக்களை இவர்கள் இது பண்றாங்க. ஆக பெரும்பான்மை மக்கள் அஹ் விழிப்புணர்வு
நீங்க பெரும்பான்மை வாக்குகளை வாங்குறதுக்காக சிறுபான்மையினர்களை வச்சு ட்ரிகர் பண்றீங்கன்னு சொல்லலாம் இல்லையா? அதை அப்படி திருப்பியும் சொல்லலாம்ல.
அது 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 அப்படி கிடையாது. நாங்க என்ன சொல்றோம்னா எல்லாரும் சமமா பாக்குறோம். நீங்க சகோதரி, நான் இன்னைக்கு இன்னைக்கு முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தது நரேந்திர மோடி. இன்னைக்கு இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து சம உரிமை பெற்றது நரேந்திர மோடி. அது போல இன்னைக்கு பொது சிவில் சட்டம் கொண்டு வர பாத்தீங்கன்னா சொத்துரிமை வந்து பாத்தீங்கன்னா அதுல இஸ்லாமிய பெண்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற நோக்கத்துல இன்னைக்கு நரேந்திர மோடி பல விஷயம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இது வந்து எங்களை பொறுத்த அனைவரும் சமம் போறோம். காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் ஒரு மதவாத அரசியல் வந்து காங்கிரஸ் தான்.
பொது அனைவரும் சமம் அப்படின்னா நாங்கள் ஆட்சியில வந்து எல்லாரையும் சமமா பாக்குறோங்கிற மாதிரி எங்க பேசுறோம்?
இதை வந்து மோடி மோடி மீது
சா சைவம் சாப்பிடுறவங்க, அசைவம் சாப்பிடுறவங்க, சாமி கும்பிடுறவங்க, சாமி கும்பிடாதவங்க, மத மத ரீதியாக கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள், இது இந்து நாடாக மாத்தணும், இந்து ராஷ்டிரமா மாத்தணும், இப்படி பேசும்போது எங்க நாம சமமா பாக்குறோம்?
இந்து இந்து ராஷ்டிரமா பிரதமர் எங்க பேசுறார்? இந்து ராஷ்டிரம் பிரதமர் என்ன பேச எங்க பேசியிருக்கிறார்? கிறிஸ்தவர்கள் மீது என்ன பேசியிருக்கிறார்? இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அதிகம் இருக்கின்ற மாநிலங்கள்ல வளர்ச்சி பெற்றிருக்கிறார். அதான் சொல்றேன், இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் வளர்ச்சி பெற்று சொன்னால் போன்றதுக்குரிய நரேந்திர மோடி அவர்களுடைய தொலைநோக்கு திட்டம் தான். இன்னைக்கு அதனால தான் கோவாவா இருக்கலாம், வடகிழக்கு மாநிலங்கள் தான் இன்னைக்கு பாஜக மக்கள் ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதனால இவங்களுடைய பொய் பிரச்சாரங்கள் எல்லாம் எடுபடாது. அது போல இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கும் சரி, இந்த
தமிழ்நாட்டில முதலமைச்சர் நேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். தோல்வி பயத்தினால் மத உணர்வுகளை தூண்டி விடுகிறார் பிரதமர் அப்படின்னு பேசுறார். வெறுப்பும் பாகுபாடும் தான் அவர் கொடுக்கிற கேரண்டியான்னு கேட்கிறார்.
சார் நான் என்ன கேட்கிறேன் மேடம், நாங்க வந்து பொதுவா யதார்த்தத்தை பேசுறாரு, உண்மையை பேசுறாரு. நாங்க தோல்வி பயம் அப்படின்னு இப்படி பேசுனா எங்களுக்கு தோல்வி கிடைக்கல, நாங்க ஏன் பேசுறோம்? ஒரு பிரதமர் இப்படிலாம் ஒரு நீங்க நாங்க யதார்த்தத்தை பேசுறாங்க. வெறுப்பு நீங்க தான் சொல்றீங்க, அதுல வெறுப்புக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க சித்தரிக்கிறீங்க, ஆஹ் எதிர்கட்சி சித்தரிக்கிறது. அப்படி தோல்வி பயம் வந்து சொன்னா மக்கள் நிராகரிச்சுறாங்களே எங்களை. நீங்க எப்படி பாக்குறீங்க? நாங்க எல்லாரும் இஸ்லாமிய எல்லாரும் வாக்களிக்கிறாங்க மேடம்.
சார், கலை யதார்த்தம்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
இவங்களை வந்து எங்க மீதான இல்ல மேடம்,
தாலி, உங்க தாலி கூட மிஞ்சாது அப்படின்னு நம்ம வீட்டுல உட்காந்து திண்ணையில பேசுற ஒரு பேச்ச பிரதமர் தன்னுடைய தேர்தல் பரப்புரையில பேசும் பொழுது அது வந்து கண்டிப்பாக எப்படி சித்தரிக்கிறதா சொல்லப்படும்?
மேடம் இல்ல அதுதான் மேடம். இப்ப சிஏ பத்தி பாத்தீங்கன்னா சிஏ சட்டம், நீங்க ரோஹிங்கியா ரோஹிங்கியா மியான்மர்ல இருந்து விரட்டப்பட்ட பங்களாதேஷ்கே உள்ளே போக முடியாது அவங்க. அப்படியேப்பட்டவர்களை இவர்கள் மூன்று வருடத்துக்கு அனுமதிக்கிறாங்க. சிஏ சட்டம் எதுக்கு இருக்கிறீங்க?
இங்க உள்ள இங்க உள்ள இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரச்சனை தெளிவா சொல்லியாச்சுல.
சார், நீங்க பங்களாதேஷோட நீங்க ஒப்பிடுறதெல்லாம் ரோஹிங்கியாஸை மட்டும்தான் ஒப்பிடுறீங்க.
இல்ல இல்ல
அவங்க பெர் கேபிட்டா இன்கம்ல இன்னைக்கு எங்க இருக்காங்க, அவங்க எக்ஸ்போர்ட்ல அவங்க எங்க இருக்காங்க, ஹங்கர் இண்டெக்ஸ்ல முத கொண்டு நாம அவங்களுக்கு கீழே இருக்கிறோம் சார்.
சார், மேடம் மேடம் நீங்க இந்த நான் தெளிவா மீண்டும் சொல்றோம், ஊடுருவல்காரர்களையும் இது போன்ற இவர்கள் எல்லாம் ஊக்குவிக்கிறாங்க. இதனால இஸ்லாமியர்களுக்கு போய் பாத்தீங்கன்னா சிஏ சட்டத்தை என்ஆர்சி பத்தி எல்லாம் தவறா சொல்றாங்க.
ஊடுருவி விட்டார்கள் என்றால் பத்தாண்டுகளாக வெளியுறவு கொள்கையில தொடங்கி உள்துறை அமைச்சகம் தொடங்கி என்ஐஏ தொடங்கி எல்லாம் என்ன செய்து கொண்டிருந்ததுன்னு உங்கள் நிர்வாகத்தின் மீது கேள்வி கேட்க மாட்டாங்களா? எதிர்கட்சி ஆட்சி செய்யல நீங்க போய் ஊர் ஊரா அப்படி பேசினா நம்புவாங்க.
இல்ல நாங்க அது இன்றைக்கு இல்ல, இது இன்றைக்கு இன்றைக்கு ஏற்பட்ட பிரச்சனை இல்ல, இது ஒரு நாள் சரி செய்ய முடியாது. இன்றைக்கு ஏற்பட்ட பிரச்சனை இல்ல.
பத்தாண்டுகளை கொடுங்கள் இந்தியாவை மாற்றி காண்பிக்கிறேன்னு தானே கேட்டார் பிரதமர்.
சிஏஏ என்ன மேடம், அதாவது இது ஒரு இது வந்து அதுக்கான பணிகளை நான் தொடங்கி இருக்கிறோம். ஆஹ் வந்து அதே போல நீங்க வந்து கூட்டாட்சி தத்துவம் இருந்தால் கூட அதே போல மாநிலங்களிலும் பல மாநிலங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். இப்ப இங்க இருக்கிற தமிழக முதல்வர் என்ன சொல்றாரு, நாங்க ஒருபோதும் சிஏஏ அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாரு. அது போன்ற விஷயங்கள் வந்து கட்டுப்படுத்த ஆகணும். ஆனா பட் வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற தீவிரவாதத்தை பேச கூடாது. இதே போல சகோதரர் சொன்னாரு, வந்து ஒரு
இல்ல, அதாவது தொடர்ந்து சார், இன்று அதாவது கர்நாடகாவில் வாக்கு கேட்கும் போது எம்பி தேஜஸ்வி சூர்யா சொல்கிறார், தேச தேசத்தை ஆதரிக்கிறவர்கள் எல்லாம் பாஜகவினர், பாஜகவின் பின்னால் இருக்கிறார் அப்படின்னு. எல்லாருமே தேசத்தை ஆதரிக்கிறவங்க தான் சார். அது எப்படி அப்படி நேஷனல் ஆன்டி நேஷனல் இப்படியான காயினேஜுகள் எங்க இருந்து வருது? இதுதான் நீங்க கேள் பேசு பொருளாகிறது.
ஏன் நீங்க பிரிவு நீ நீங்க தெற்கு
பேச வேண்டியது நீங்க பத்தாண்டு கொடுத்திருக்கிற வளர்ச்சி, பத்தாண்டுகள் நீங்கள் செய்த நலத்திட்டங்கள். ஆனால் பிரதமர் தொடங்கி எம்பிக்கள் வரை என்ன பேசுகிறார்கள் களத்தில் அப்படிங்கும் பொழுது இதைத்தான் பேசுறாங்க.
சார் பத்தாண்டு திட்டங்களை பேசுறோம், நீங்க அதெல்லாம் யாரும் எடுத்து வர மாட்டீங்க. நீங்க அதே போல அவர் வந்து தேசபக்தி நிறைந்த இயக்கம் பாஜக, நீங்க தெற்கு வடக்குன்னு ஏன் பிரிக்கிறீங்க? தேசபக்தி தானே உங்களுக்கு, ஏன் தெற்கு வடக்குன்னு பிரிக்கிறீங்கன்னு கேட்கறேன். இது போன்ற இது போன்ற பிரிவினைவாதம் வந்து தேசபக்தி இது பண்ணுமா? எந்த ஒரு தேசபக்தி கொண்ட எந்த கட்சியும் அது மாதிரி வடக்கு தெற்குல பேசாது. இந்த நாட்டுல உள்ள நூத்தி முப்பது நாற்பது
தெற்குக்கு காசு கம்மியா கொடுக்குறீங்கன்னு கேட்டா உடனே தெற்கு வடக்குன்னு பிரிக்கிறதா ஆயிடுமா? இல்லைன்னா நம்பரை காமி, நீங்க நம்பர்ல சொல்லணும்.
ஏங்க அதுக்கு நிதியமைச்சர் ஏங்க
நீங்க எப்படிங்க அப்படி சொல்றீங்க? நாங்க இங்க பாருங்க தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுத்துருக்குறோம், வடக்க உத்தரப்பிரதேசத்துக்கு இவ்வளவு கொடுத்துருக்கோம், பீகாருக்கு இவ்வளவு கொடுத்துருக்கோம், குஜராத்துக்கு இவ்வளவு, நம்பர்ல டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிங்க.
நான் சொல்றேன் மேடம், என்ன மேடம்
அதை தெற்கு வடக்குன்னு பிளவுன்னு போய் தேர்தல் ஆணையத்துல போய் நீங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க.
மேடம் நீங்க பிப்டி பினான்சியல் கமிஷன் படி நாங்க என்னென்ன மாநிலத்துக்கு என்னென்ன கொடுத்தாங்க தெளிவா சொல்லியாச்சு. அதே போல நான் சொல்றேன், நீங்க ஒரு ஒரு நிமிஷம் மேடம், நீங்க என்ன சொல்றீங்க, வறுமை வறுமையை பத்தி ஒழிப்பு வறுமை விஷயங்களை பத்தி பேசுறாரு. வறுமை வந்து இவ்வளவு இருக்குது மேடம். இருபத்தி ஏழு சதவீதமாக இருந்த அந்த வறுமை என்பது இன்னைக்கு பதினோரு சதவீதமா நாங்க பத்து ஆண்டுகளை குறைச்சிருக்கோம். இருபத்தி ஐந்து கோடி மக்களை நாங்க வறுமையில இருந்து மீட்டு எடுத்துருக்கிறோம். அதே போல சகோதரர் அருணன் சொல்றார், இடஒதுக்கீடு வந்து நாங்க வந்து ஆட்சிக்கு வர ஆட்சிக்கு வந்து
அது அதை தான் சார் நான் ஒவ்வொரு நாளும் கேட்கிறேன். அந்த இருபத்தஞ்சு கோடி நம்பர் எங்க இருந்து வந்துச்சு?
எந்த நம்பர் அடிப்படையில சொல்றீங்கன்னு யாராவது புரிய வைங்க மக்களுக்கு. அப்ப இருபத்தஞ்சு கோடி பேரை நீங்க வந்து அப்படி கொண்டு வந்திருந்தால் அது ஒரு பெரிய வளர்ச்சி சார்.
அதாவது
அப்படியான ஒரு வளர்ச்சி இந்தியாவில் நடந்திருந்தால் அதற்கான நம்பரை சொல்லுங்க. இப்ப வந்து காங்கிரஸ் பீரியட்ல சொன்னதையே கடுமையா விமர்சிச்சோம்.
இப்ப இவங்க இவங்க நீங்க
இருபத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபான்னு நகர கணக்குக்கும் ஊரக பகுதிக்கு ஒரு கணக்கு சொன்னாங்கல்ல, ஒரு நாள் செலவின கணக்கு வருமான கணக்குன்னு, அதையே கடுமையா விமர்சிச்சோம். இன்னைக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கணக்கு டேட்டா காமிங்க, இன்சைட்ஸ் கொடுங்க.
நாங்க ஆதாரப்பூர்வமாகத்தான் கொடுத்திருக்கின்றோம். உங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம், நாங்க தவறு செய்தா மக்கள் நாங்க வந்து தெளிவாக தான் கொடுத்திருக்கோம். அது வந்து உண்மையான அறிக்கை, அதை கொடுத்த சொல்லியிருக்கோம். அதே போல சகோதரர் சொன்னாரு, இது இடஒதுக்கீடு வந்து சார் எந்த இடத்துல நாங்க நாங்க வந்து உங்களோட பொய் உங்க பொய் பிரச்சாரம் நான் சொல்றேன் சார். இடஒதுக்கீடு விஷயத்துல நீங்க மக்களை இடஒதுக்கீடு சொல்லி மக்களை பிரிக்கிறீங்க. உங்களுக்கு அக்கறை இருந்தா இடஒதுக்கீடு விஷயத்துல நீங்க சித்தராமையா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இடஒதுக்கீடுக்கான கேஸ்ட் எடுத்துட்டார். அது இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடை வந்து நடைமுறைப்படுத்த சொன்ன நடைமுறைப்படுத்தல. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா ராகுல் காந்திக்கு தான் சொல்றேன், முதல்ல கர்நாடகால போய்
சரி சார், அவங்க கிட்ட ஆட்சியே இல்ல. அவங்க கிட்ட பத்தாண்டா காங்கிரஸ் கிட்ட சித்தராமையா எடுத்திருந்தாலும் ஆட்சி இல்ல சார்.
மேடம்
இப்ப பீகார்ல வந்து நிதிஷ்குமார் எடுத்த செகண்ட் அப்படியே அந்த பேப்பர் டாக்குமெண்டோட உங்க கூட்டணிக்கு வந்துட்டாரு சார்.
மேடம்
இப்ப நீங்க நடைமுறைப்படுத்தி இருக்கலாமே அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி.
மேடம் நீங்க எப்படி நான் என்ன சொல்றேன், நீங்க கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கிற இது இது கோட் ஆஃப் கண்டக்ட் ஒரு கூட சில விஷயம் செய்ய முடியாது, உங்களுக்கு தெரியும்.
அதனாலதான் நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன், அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடின்னு பயன்படுத்தினேன்.
இல்ல சார், நீ இதை ராகுல் இல்ல ராகுல் ராகுல் காந்தி இப்ப சொல்லல. ராகுல் காந்தி வந்து கிட்டத்தட்ட நவம்பர் டிசம்பர்ல தேர்தல் நடந்துச்சு. இதுல உங்களுக்கு வந்து மத்திய பிரதேச ராஜஸ்தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் நாங்க சொல்றோம், முதல்ல நீ கர்நாடகால வெளியிட்டுட்டு இதை பத்தி பேசுங்க, உங்களுடைய அக்கறை வந்து உண்மையா புரிஞ்சிருப்போம் நாங்க பேசுறோம்
ரொம்ப சாதாரண கேள்வி சார், இதெல்லாம் கூட விட்டுருங்க. இது இது டெய்லி டே டு டே மக்கள், சாமானிய மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்த ரயில்வே டிக்கெட் இன்னைக்கு அதோடைய பயண சீட்டுடைய கட்டணங்கள் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரயில்களுடைய வகைகளின் அடிப்படையில ஒரு பக்கம், நான் அதுக்குள்ள கூட போகல.
மேடம். அது
முதியோர்களுக்கு கிடைத்து கொண்டிருந்த சலுகைகள் இன்றைக்கு கிடைக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், நீங்கள் முன்பதிவு செய்திருந்தால் அத்தனை பேருக்கும் உங்களுடைய டிக்கெட் உத்தரவாதம்னா எவ்வளவு ட்ரெயின் வேணும் தெரியுமா நமக்கு? அப்படி ஒரு வாக்குறுதியை இன்னைக்கு கொடுக்கிறார் இன்று மாலை.
மேடம் நீங்க வந்து நீங்க வந்து இன்னைக்கு வந்து அதிகமாக இன்னைக்கு வந்து இந்த ஆட்சியில குறிப்பாக இந்த பத்தாண்டுகள்ல ரயில்வேல எவ்வளவு எவ்வளவு முன்னேற்றங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு ரயில்வேக்கு நிதி எவ்வளவு ஒதுக்கிட்டு பார்க்கணும். இன்னைக்கு அதிவிரைவு ரயில் வந்தே பாரதா இருக்கலாம், எவ்வளவு ரயில்வே வழித்தடங்கள் எவ்வளவு உருவாக்கப்பட்டிருக்கு பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்துட்டு பத்தாம் பொதுவாக எதிர்கட்சிகள் சொல்வதை ஏற்கொள்ள முடியாது.
இல்ல சார், எனக்கு புரிய வைங்க சார்.
இன்னைக்கு வந்து நீங்க யூபிஆர்
அதாவது இன்னைக்கு மாலை வந்து அஸ்வினி வைஷ்ணவ் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதாவது வந்து நீங்க முன்பதிவு செய்திருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக டிக்கெட் உத்தரவாதம் உண்டுன்னு. ஒரு ஒரு ட்ரெயின்ல எவ்வளவு கெப்பாசிட்டியோ அவ்வளவு சீட்டை அலோகேட் தானே சார் பண்ண முடியும். ஒரு லட்சம் பேர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி நீங்க உத்தரவாதம் கொடுப்பீங்க? எப்படி நீங்க அவங்க அத்தனை பேருக்கும் டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணுவீங்க? அப்படின்னா அதை பத்து வருஷமா பண்ணியிருந்திருக்கலாமே. பத்து வருஷம் முடிச்சிட்டு வந்து இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை எப்படி கொடுக்குறீங்க?
ஆமா, மேடம், நான் உங்களுக்கு யதார்த்தம் தெரியும். எல்லாமே ஒரே பத்தா சொல்றேன், ஒரு நாள் செய்ய முடியாது. இப்ப நான் சொல்றேன் மேடம், நீங்க இந்த இந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் ரயில்வே குறிப்பாக தமிழ்நாட்டு எத்தனாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க அதே மாதிரி காங்கிரஸ் ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பத்து வெறும் எண்ணூறு கோடி. ஆனா நரேந்திர மோடி அரசாங்கத்துல இந்த நான்காண்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரயில்வே மின்மயமாக வெளிப்படுத்திருக்கோம். அது மாதிரி நிறைய விஷயங்கள். அதனால சாத்தியம் இல்லாமல் அவர் சொல்ல மாட்டா, அதுல முன்னுரிமை அடிப்படையில கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான்.
சாத்தியப்படுத்த முடியும், உங்ககிட்ட அதுக்கான மேஜிக் இருக்கு.
நிச்சயமாக முடியும், நிச்சயமாக இருக்கு.
ஓகே சார், பேசலாம். அப்ப பத்து வருஷமா நீங்க ட்ரைலர்ல அதை பண்ணி காமிக்கல, மெயின் பிக்சர்ல தான் பண்ணி காமிப்பீங்க.
எங்க அந்த மெக்கானிசத்தை உருவாக்க முடியும் மேடம். நீங்க ஒப்பிட்டு பாருங்க. அதான் மேடம், நான் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பாருங்க சொல்றேன்
பேசுவோம் சார். வரதராஜன் குறுக்கிட்டீங்க, சொல்லுங்க.
சார். அதாவது சரவணன் அவர்கள் சொன்னா பத்து ஆண்டுகள்ல என்ன செய்தோம் அப்படின்றது சார், வெள்ளை அறிக்கை கொடுப்போம் சார். பத்து ஆண்டுகள் என்னென்ன செய்திருக்கோம், நாட்டை எந்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கிறோம், பதினாறாவது பொருளாதாரத்துல இருந்த இந்தியாவை இன்னைக்கு ஐந்தாயிரத்துக்கு கொண்டு வந்திருக்கோம், விரைவில் மூணாயிரத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு நாங்க வந்து பல விஷயம் சொல்லலாம். வேணா பட்டியலிட தயார், நேரம் கொடுத்தா பட்டியலிட தயார். என்னென்ன செஞ்சிருக்கோங்கிறதுல ஒரு கட்டமைப்பு இடத்துல மேம்பட்டு இருக்கிறோம். எத்தனை மடங்கு காங்கிரஸ் ஆட்சியில ஒரு மடங்குன்னா அது ஐந்து மடங்கு ஆக்கியிருக்கோம்.
பத்தாண்டுகளில் அவர் புரியுது புரியுது சார்.
இப்படி பல்வேறு பல்வேறு விஷயங்கள் மேடம் பண்ணியிருக்கிறோம்.
அவர் கேட்கிறார், அவருக்கு புரியல நீங்க பேசுறது, நான் அதை சொல்லிடுறேன்.
அது
பத்தாண்டுகள்ல அவங்க ஐந்தாவது இடத்துக்கு பொருளாதாரத்தை முன்னேற்றி இருக்கோம். இந்த தடவை வந்ததுக்கு அப்புறம் மூன்றாவது இடத்துக்கு நாங்க முன்னேறி இருக்கோம்.
அது போல பல்வேறு விஷயங்களோட பட்டியலிட முடியும்.
நாங்க வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்குறோம், பத்தாண்டுகளா என்ன செஞ்சிருக்கோம்னா நீங்க நேரம் கொடுத்தால் பட்டியலிடுறேன்னு சொல்றாரு.
அதே மாதிரி நல்லா சொல்றேன்.
வரதராஜன், எக்ஸ் தளத்துடைய ரிசல்ட் மற்றும் உங்க நிறைவு கருத்து.
எப்பயுமே பாரதிய ஜனதா கட்சி கருத்துக்கள். அதனால எங்களுக்கு கருத்துக்கள் இந்த உடன்பாடு மக்கள் மக்கள் மன்றத்துக்கு மட்டும்தான் நாங்கள்.
உங்க சாரி சார், உங்க ஆடியோ சுத்தமாவே கேட்கல, உங்க ஆடியோவே கேட்கவே இல்லை. கொஞ்சம் மைக் பக்கத்துல வச்சு பேசுங்க.
கேக்குதுங்களா? கேக்குதா?
ஆ சொல்லுங்க சார்.
அதாவது எங்க கருத்து கட்சி பாரதிய ஜனதா கட்சி இப்போதுமே எடுத்துருக்கிறது. நாங்கள் மக்கள்.
இப்ப எங்களுக்கு உன்னதமானது. ஆனா மக்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். அதனால எந்த கருத்து இப்ப இந்த கருத்து போயிடாது, எந்த கருத்து கருத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம்.
நன்றி நன்றி.